இவரை எதுக்காக புடிச்சிட்டு போறீங்க? விட்டுடுங்க.
நீங்க யாரு? இவரோட அக்காவா?
அக்காவா?
இவரு ஒரு மைனர் பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்காரு, அதனால இவரை அரெஸ்ட் பண்றோம்.
மைனர் பொண்ணையா? இவர் அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டார், விட்டுடுங்க.
பாருங்க மேடம், பேங்க்ல இருந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. யாரோ ஒரு மைனர் கேர்ள் இந்த வீட்டு அட்ரஸ் கொடுத்து பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்காங்க. இவர் பேரை தான் ஹஸ்பண்ட்னு போட்டிருக்காங்க. பேங்க் மேனேஜர் பெண் உரிமைக்காக போராடுறவங்க, அவங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
பேங்க் அக்கவுண்டா? நேத்து பேங்க்குக்கு போய் அக்கவுண்ட் ஓபன் பண்ணது நான் தான். ஆனா நான் மைனர் கேர்ள் இல்லையே.
நீங்களா? விடியா.
ரமணி, என்ன கன்ஃபியூஷன் இது? நீ பேங்க்குக்கு போயிட்டு என்ன வயசு கொடுத்த?
பேங்க்ல ஆர்டி ஒன்னு ஓபன் பண்ணேன். ஃபார்ம்ல வயசு கேட்டாங்க, 17ன்னு போட்டேன்.
17?
சொல்றதுக்கு நல்லா இருக்குமே, ஸ்வீட் 17, அதுக்குதான் போட்டேன்.
ஓ, அதுவா பிரச்சனை? மேடம், உங்க உண்மையான வயசு என்ன?
சொல்லு சொல்லு.
ஆக்சுவலா 21.
21? ரமணி, டாக்டர் கிட்டயும் போலீஸ் கிட்டயும் உண்மையை மறைக்க கூடாது, அப்புறம் உங்க பெரிய பிரச்சனை ஆயிடும்.
நீங்க சும்மா இருங்க.
No problem sir. Madam, உங்க ஹஸ்பண்ட்ட சொல்லி கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுங்க.
கேக்குறாருல, போய் எடுத்துட்டு வாங்க.
இல்லைங்க சார், தண்ணியில ஒண்ணும் வேண்டாம் சார். மேடம், உங்க வயசு என்ன? 28?
ரமணி, பாத்தியா, கண்டுபிடிச்சிட்டாரு. எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
ரொம்ப சிம்பிள் சார். அவங்க உங்களை தண்ணி எடுத்துட்டு வர சொன்ன விதத்துல இருந்தே கண்டுபிடிச்சிட்டேன். ஜென்ரலா லேடிஸுக்கு கல்யாணம் ஆன உடனே வயசு நின்னு போயிடும். அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் பேசுற விதத்தை வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். இப்போ லேடிஸ் நானே போய் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னா அப்பதான் கல்யாணம் ஆயிருக்குன்னு அர்த்தம். என்னங்க, எனக்காக கொஞ்சம் தண்ணி கொண்டு வர மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா அப்பதான் முதல் வருஷம். என்னங்க ப்ளீஸ் கொஞ்சம் தண்ணி கொண்டு வரீங்களா அப்படின்னு கேட்டா ரெண்டாவது வருஷம். போய் தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டா மூணாவது வருஷம். கொஞ்சம் தண்ணி கொண்டு வரீங்களா அப்படின்னா நாலாவது வருஷம். போங்க போய் தண்ணி எடுத்துன்னு வாங்க அப்படின்னா அஞ்சாவது வருஷம். தண்ணி கொண்டாங்க அப்படின்னா ஆறாவது வருஷம். கேட்கிறாருல்ல, போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னா ஏழாவது வருஷம். 21 வயசுல உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. 21 28. Am I right?
Sir, brilliant police officer sir நீங்க.
Thank you, thank you, thank you.
உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
எருமாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி நிக்கிறீங்களே, காதுல விழல?
அப்படின்னா?
15 வருஷம் ஆச்சு.